நம்ம பவித்ரா பொண்ணை தான் பார்க்க வந்திருக்கோம். பாப்பாவுக்கு வந்து பதினேழு வயசு ஆகுது.
ம்.
வாய் பேச மாட்டா, காது கேட்காது, வளர்ச்சிகள் எதுவுமே இல்லை.
ஆமாங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ பாப்பாவுக்கு வந்து ரொம்ப எமர்ஜென்சியாக மெடிக்கல் உதவின்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம். அதுக்காக தான் அமௌண்ட்டு திரட்டிகிட்டு இருக்காங்க. கோவில் கோவிலாக உட்காந்து தர்மம் எடுத்துகிட்டு பாப்பாவோட மருத்துவ செலவுக்காக தான் உதவ வந்திருக்கிறோம். ஒருவேளை வந்துட்டு டேப்லெட் எடுத்துக்கலனாலும் மயக்கம் போட்டு விழுந்துருவா. பவித்ரா, உன்னை எங்கே எங்கே தேடுறது? ஆ, கையில் பணத்தை வச்சுட்டு நம்ம பேசுறது அவளுக்கு புரியுதோ புரியலையோ, நம்ம வாய் அசைவை பார்த்துட்டு சிரிப்பா.
ம். யாரும்மா உதவி இருக்கிறாங்க பாப்பாளுக்கு?
கோயம்புத்தூர்ல இருந்து சுகுணா மேம்.
ம். சரி சரி.
ஆ, அவங்க பேர் சுகுணா.
ஆ.
நாலாயிரத்தி இரநூறுபா உதவி இருக்கிறாங்க.
ம்.
Four thousand two hundred rupees உதவி இருக்கிறாங்க.
ம். அம்மா நல்லா இருக்கிறீங்களா? பாப்பா கால் நடக்க முடியாதுங்க, வாய் பேச முடியாது. பாப்பாளுக்கு நம்ம எது சொன்னாலும் புரிஞ்சிக்காதுங்க. ரொம்ப முடியாது இருக்குது, இருந்து பேசுங்க.
ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு அவளுக்கு.
அதுங்களும் இல்லை. ஆமாங்க. அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் முன்னே காசு கேட்டாங்கங்க, எங்களால் முடியல. அதுக்கு தான் பாப்பாவை உட்கார வச்சு அங்கங்கே உதவி கேட்டுக்கிட்டு இருக்கிறோங்க.
எல்லா கோவில்லையும் இருப்பாங்க.
ம். ஆ.
பாரியூர் கோவில், அப்புறம் வந்து பண்ணாரி கோவில்ல தர்மம் எடுத்து இப்போ அமௌண்ட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
பாரீரு பண்ணாரி. ஆமாங்க. ஆ ஆமாங்க.
இவங்க அமௌண்ட் கலெக்ட் பண்ணி கையில் வச்சுக்கிறதுல அந்த ஹாஸ்பிட்டலில் அமௌண்ட்டு கட்டிட்டு ஸ்லிப்பு மாதிரி வாங்கிப்பாங்க.
இருக்கணும்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே கேட்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
குழந்தைக்கு ஆப்ரேஷன் ஜிஹெச்சில் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இல்லையா.
சுகுணாம்மா ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் நல்லா இருக்கணுங்க. ஆளுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு உதவி கிடைச்சா ரொம்ப நன்றியாக இருக்குங்க. ஓப்ப முடியாது இருக்குதுங்க.
சாப்பாடு முதற்கொண்டுமே ஊட்டி தான் விடணும்.
ஆமாம்.
ஆமாம், எல்லா வேலைகளையுமே அம்மா.
எல்லா வேலை நான் தான்மா பண்ணுறேன்.
ஆனால் இவளால் வந்து உங்களுக்கு வந்து வருமானம் கிடைச்சிட்டு இருக்கு என்னம்மா?
ம்.
ம், ஏன்னா இவ தான் வந்துட்டு பாப்பாவோட அப்பா.
ஆமாம்.
எழுபத்தி நாலு வயசு ஆகுது, கண்ணு தெரியாது அவருக்கு.
ம். ஆமாம், கண்ணு பார்க்கல.
அம்மா ரெண்டு பேரும் தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் என்ன குழந்தைய வச்சுட்டா வச்சுட்டு தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எதையோ ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பவித்ரா, பவித்ரா,
வச்சு வந்து.
பவித்ரா, ஹாய். சாக்லேட் சாப்பிட்டு சாப்பிட்டு பல்லு பாருங்களேன்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ செய்கை. ஆ, நம்ம வாயை திறந்து எது பண்ணுனாலும் காட்டுவான். ஆ ஆ காட்டு. ஆ, பவித்ராக்கு நிறைய பல்லு இருக்கும் போல இருக்கே.
ஆமாம் ஆமாம். ஆமாம், நம்மளுக்கெல்லாம் ஒரு வாசி ஒரு ரயில், அதுக்கு ரெண்டு ரயில்.
ஆமா, ஏதோ பல் பலூன் வச்சுட்டு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கா. நான் இவளை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகுது. அது ஊதுறதுக்கு ட்ரை பண்றேன், அது கூட அவளுக்கு தெம்பு இல்லை ஊதுறதுக்கு.
ஊத முடியல, ஊத முடியல.
Thank you so much Suguna ma'am. உங்களோட உதவி இந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நன்றி.
சுகுணா மேடம், நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். எந்த நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கணும்.
அம்மா கையில் அமௌண்ட்டு கொடுத்தாச்சு. சரிம்மா, அங்கே போய் உடனே ஹாஸ்பிட்டலில் கட்டிடுங்க, கையில் வச்சுருக்காதீங்க, சரிங்களா?
ம். ஆ சரிம்மா.
ஆ, அடுத்த மாதம் இப்போ ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உதவி கேட்டிருக்கேன், பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆ, பண்ணதுமே நம்ம பாப்பாவுக்கு டக்குன்னு அரேஞ்ச் பண்ணிடலாம்.
ஆ சரிம்மா சரிம்மா. ஆ சரிங்க.
இப்போ மாத்திரை மட்டும் கரெக்டாக கொடுத்துட்ருங்க.
ஆ கொடுக்குறேங்க.
பவித்ரா டாட்டா.
ம் பாய்.
செய்கை காமிச்சா அவளுக்கு தெரியுது.
ம்.
டாட்டா.
சரி சரி.
சரி, வளையல் எவ்வளோ வளையல் கையில் போட்டிருக்கா.
வளையலும் வேறு வச்சுருக்கிறேன்.
சரி அம்மா, நான் கிளம்புறேன். ஃபோன் பண்ணுங்க எனக்கு.
ஆ, பண்ணுறேம்மா.
எத்தனாம் தேதி பண்ண சொல்லியிருக்கேன் உங்களை?
ஆறாந்தேதி.
ஆறாம் தேதி. ஆ, ஆறாம் தேதி பண்ணுங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணிடுங்க, சரிங்களா?
கண்டிப்பாக ஆறாந்தேதி ஃபோன் பண்ணுறேன்.
ம்.